ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எங்கள் கம்பெனி Puvanherbals நாங்கள் தரக்கூடிய மென் ஸ்பெஷல் பேக் பற்றி பார்த்துடலாம். இந்த மென் ஸ்பெஷல் பேக்கில் SNBS powder, அதாவது strength nerves and boost sperm powder, long drive capsules வரும். இது கூடவே உங்களுக்கு ஹிமாலயன் பியூர் சிலாஜித் ரெசின் ஃப்ரீயாக கிடைக்கும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணவங்களோட ரிவ்யூஸ் பற்றி பார்த்துடலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிவிட்டு நல்ல ரிசல்ட் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த ப்ராடக்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு 10லேருந்து 15 நாளையிலேயே நல்ல ரிசல்ட் கிடைக்குதுன்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆண்கள் சந்திக்கக்கூடிய நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம், உடல் சோர்வு, உடல் பலவீனம், ஆண்மை குறைவு, விரைப்புத்தன்மை சார்ந்த பிரச்சனை, விந்து முந்துதல், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கொடுக்கும். குழந்தையின்மை பிரச்சனை இருக்கிறவங்க 3 மாதம் இந்த மென் ஸ்பெஷல் பேக் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த SNBS பவுடரில் அமுக்கரா கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, பூனைக்காளி விதை, பூசணி விதை, ஜாதிக்காய், ஓறுதல் தாமரை, நெரிஞ்சில், வெள்ளரி விதை, சாலா மிசிறி, முருங்கை விதை, சதாவரி, இந்த 11 மூலிகைகள் கலந்துருக்கும். இந்த பொடி பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவுக்கு மட்டுமே இல்லாமல் சாதாரண மூட்டு வலி, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பயன்படுத்திட்டு வரலாம், நல்ல ரிசல்ட் இருக்கும். ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆண்கள் சந்திக்கக்கூடிய விரைப்புத்தன்மை சார்ந்த பிரச்சனைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். விந்து முந்துதல் பிரச்சனையை தடுக்கும். ஆணுறுப்புக்கு போகிற ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். ஆணுறுப்புக்கு போகிற நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். விந்து எண்ணிக்கை சுத்தமாக இல்லைன்னு சொல்கிறவங்க 3 மாதம் இதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா விந்து எண்ணிக்கை நல்லா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு பாக்ஸில் 1/4 கிலோ பொடி இருக்கும், 48 நாளைக்கு வரும். அரை ஸ்பூன் பொடி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் இல்லை பாலில் மிக்ஸ் பண்ணி காலை இரவு உணவுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வரலாம். அடுத்தது இந்த லாங் டிரைவ் கேப்சூல்ஸில் 5 மூலிகைகள் கலந்துருக்கும். சிலாசத்து, முஸ்லி, அஸ்வகந்தா, நெரிஞ்சில், தங்க பஷ்பம் கலந்துருக்கும். இதில் 60 கேப்சூல்ஸ் இருக்கும். காலை 1, இரவு 1, உணவுக்கு அப்புறமா எடுத்துகிட்டு வரலாம். இது ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மை சார்ந்த பிரச்சனைக்கு ரொம்ப நல்ல தீர்வு கிடைக்கும். உடல் உறவை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ஹிமாலயன் பியூர் சிலாஜித் ரெசின் ஃப்ரீயாக கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா 20 கிராம் பேக்கெட் இது. இந்த சிலாஜித் ரெசினும் பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப நல்லது. ஸ்டாமினா, எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணும். ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக இந்த சிலாஜித் ரெசின் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எடுத்துகிட்டு வரலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. இந்த SNBS powder, long drive capsules, shilajit resin இது எல்லாமே பார்த்தீங்கன்னா MRP 4500 வரும். இப்போ உங்களுக்கு ஆஃபரில் 45% ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டில் 2480 கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறோம். சிஓடியும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இல்லை டேரெக்டாக வெப்சைட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.